பிள்ளையார்பட்டி கண்மாயில் கோலாகலமாக நடந்த மீன்பிடி திருவிழா 500க்கும் மேற்பட்டோர் ஊத்தா கூடையுடன் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சிங்கம்புணரி வட்டார பகுதி கிராமங்களில் உள்ள கண்மாய்களில் நீர் இருப்பு குறைந்து வருவதால் மீன்பிடி திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியில் உள்ள குன்னங்கண்மாயில் பாரம்பரிய ஊத்தா கூடையை பயன்படுத்தி மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து வருகை தந்த 500க்கும் மேற்பட்டோர் கையால் உடையப்பட்ட ஊத்தாக்கூடையுடன் மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொண்டனர். கண்மாய் பராமரிப்பு மற்றும் கிராம பொது தேவைக்காக ஒரு ஊத்தாக்கூடைக்கு ரூபாய் 200 என நிதி வசூல் செய்து பின் மீன்பிடிக்க அனுமதி வழங்கினர். மீன்பிடிக்க அனுமதி கிடைத்தவுடன் போருக்கு செல்லும் போர் வீரர்கள் போல ஊத்தாக்கூடையுடன் மின்னல் வேகத்தில் ஓடி கண்மாயில் இறங்கி மீன்பிடிக்க தொடங்கினர். மீன்பிடிக்க வந்த பலருக்கும் மீன்கள் கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். இருப்பினும் சிலருக்கு எதிர்பார்த்த அளவு இல்லை என்றாலும் பெரிய கருவாட்டு மீன், கட்லா, கெளுத்தி, கெண்டை, பாப்லெட், ஜிலேபி உள்ளிட்ட பல்வேறு நாட்டு வகை மீன்கள் கிடைத்தன.
ஒண்ணுமே இல்லை, ஒருத்தர் கூட சும்மா வர எல்லாரும்.
நம்மளுக்கு தெரியாதானே ஊத்த ஊத்த போறாதானே.
என்ன தலைவா? ஒன்றும் இல்லை.
மீனே இல்ல. இதுல 300 ரூபா, 200 ரூபா வேற.
ஒரு மீன் கூட இல்லை நண்பா.
யாருமே எடுக்கல அந்த மீன். காசு தானே வேஸ்ட்டு.
அவ்வளோ பேர், அவ்வளோ பேர் சும்மா வராங்க. மீன் எடுக்கல. இதில் வேற 300 ரூபா வாங்கிட்டு வர சொன்னாங்க.
300 ரூபா போட்டாயா கம்மாக்கி?
நாளைக்கு எப்பயுமே திங்கக்கிழமை தான். மற்ற நாளைக்கு கிடையாது.
அவரோட நிற்போம். இது ஒன்று.
சீக்கிரம் தம்பி, சீக்கிரம். போஸ்ட் நல்லா கொடுக்க முடியும். இந்த கம்மாயில் நீங்க ரெண்டு பேரும் தான் மீன் கைவச்சு.
ஒரே மாதிரி 200 ரூபா மீன் பிடிச்சாச்சு நமக்கு. வாங்கடா, ஒரிஜினல் கட்டலாடா, எடுத்துட்டு வாங்கடா.
இப்போ நம்மகிட்ட ஒன்று எடுத்துக்க. நல்லா ரத்தம் தெறிக்க தெறிக்க அது என்ன போயிட்டான்.
மீன்.
அந்த அக்கா கொட்டில் ஒரு அந்த அக்கா பறிக்க.
வாங்கடா.
மாப்பிள்ளை, மாப்பிள்ளை, வாடா.